இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இது முக்கியமாக வந்து நம்ம வந்து டிசிஎஸ் வந்து நம்ம வந்து நன்றி சொல்றோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து அவங்க இலவசமாக வந்து இது பண்ணுறாங்க. இலவசமாக அப்படின்னா வந்து நம்ம காசு கட்ட வேண்டியது. அப்படின்னா யார் வந்து கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இலவசமாக கற்றுக்கலாம். நீங்க வெளியே போனீங்கன்னா இது வந்து ஒரு 5000 6000 இருக்கும்.
சொன்ன மாதிரி நாங்கள் ஏற்கனவே வந்து டிக்டாக் ட்ரைனிங் ஒரு 4 செஷன் முடிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து முதல் தடவை நாங்கள் ட்ரை பண்ணுறப்ப 100 வெள்ளி கலெக்ட் பண்ணோம். அதை மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணோம். அப்போ நிறைய பேர் எல்லாம் அப்போஸ் பண்ணாங்க, ஃப்ரீ ட்ரைனிங்கிறீங்க 100 வெள்ளி வாங்குறீங்களே அப்படின்னு. அந்த 100 வெள்ளி கட்டுனால தான் அவங்க அந்த கமிட் பண்ணி வந்தாங்க. நம்ம சைட் கமிட்மெண்ட்டும் இருக்குது. எப்படின்னா வந்து ட்ரெயினரை கூப்பிடணும், சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும், அதெல்லாம் நம்ம கமிட் பண்ணும்போது நம்ம ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணுறப்ப மக்களுக்கு அது வந்து அது இம்பார்ட்டன்ஸ் போய் தெரியல. நம்ம காசு கட்டும் போது அவங்க வந்துடுறாங்க. அதனால தான் இந்த ட்ரைனிங் அது மாதிரி தான். நம்ம பணம் சம்பாதிக்கிற நோக்கம் இல்லை, சமுதாய மேம்பாட்டுக்காக தான் இது செய்யறது.
இணைய பாதுகாப்பு பயிற்சியில் பங்கேற்க 30 இந்தியர்களுக்கு வாய்ப்பு. இந்தியாவில் புகழ்பெற்ற டாடா கன்சல்டன்ட் நிறுவனத்தின் ஆதரவோடு இணைய பாதுகாப்பு பயிற்சியில் பங்கேற்க 30 இந்தியர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது என்று நிலையான மற்றும் உள்ளடக்கிய ஆலோசனை குழு SICC தலைவர் சார்ல்ஸ் சந்தியாகோ தெரிவித்தார்.
2 வாரம் தான் இருக்கும். ஆனால் முதல் நாள் வந்து திங்கக்கிழமை வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை வந்து அது வந்து லெக்சர் கொடுப்பாங்க. அவங்க ஆஃபீஸ்ல இருந்து ஒரு லெக்சர் கொடுப்பாங்க. டியூஸ்டே வந்து இந்த ஃபோலோயிங் டே வந்து ஒரு ஒர்க் ஷாப் வந்து என்ன புரியல உங்களுக்கு கேள்வி கேளுங்க, ஏதோ கிளாரிஃபை பண்ணணுமா கேளுங்க, எல்லாம் ஆன்லைன் தான். ரெண்டாவது வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து 5 மணிக்கு மேலே தான் இருக்கும். 5லேருந்து 8 மணி வரைக்கும், 5லேருந்து 8 மணி வரைக்கும், 4, 5 to 9,
Evenings, yes.
Evenings வேலை செஞ்சு முடிஞ்சோடனே வீட்டுக்கு வராங்க 5 to 9. அந்த அது வந்து so that more people can come. வேலை செய்கிறாங்களா அவங்க வந்து வந்துடலாம். நீங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து பல வாட்டி சந்திச்சிருக்கோம். நம்ம வந்து இந்த 13 வருஷ பிளான் வந்து நம்ம வந்து அந்த வந்து கன்சல்ட் பண்ணும்போது என்ன நம்ம ஆளுங்க சொல்றதுன்னா வந்து பெரும்பாலும் வந்து இந்தியர்கள் வந்து நம்ம வந்து வேலை வந்து இந்த ஃபைனல் சொல்றாங்க, ரொம்ப கீழே தான் இருக்கும். ஃபேக்டரியில வேலை செய்யணும், கிளார்க்காக இருக்கும், அந்த மாதிரி லெவல் தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஐடியா எப்படி அவங்க வந்து ஹையர் லெவலுக்கு கொண்டு போகணும், ஹையர் லெவலுக்கு. அப்படின்னா வந்து இந்த ட்ரைனிங் முடிஞ்சோடனே 2 வாரம் முடிஞ்சோடனே ட்ரைனிங் முடிஞ்சோடனே அவங்க வந்து டிசிஎஸ் வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதே பெரிய விஷயம், அதே ஒரு பெரிய விஷயம். டிசிஎஸ் வந்து ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. அது முடிஞ்சோடனே வந்து இன்னொரு எக்ஸாம் இருக்கு, கொம்தியான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கொம்தியா வந்து இன்டர்நேஷனல் எக்ஸாம். ஸோ அதை வந்து அவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க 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 செலவு வந்து அட்லீஸ்ட் ஒரு 10,000 சரிங்களா? எப்படி இருக்கும்?
<laughs> முதல் கட்ட பயிற்சியில் 30 பேருக்கு வாய்ப்பு வழங்கப்படும். அதன் பின்னர் மக்களின் ஆதரவை வைத்து அடுத்த கட்ட பயிற்சிகள் தொடரும் என்று அவர் சொன்னார். 2 வாரங்களுக்கு நடைபெறும் இந்த பயிற்சி திட்டத்தின் கட்டணம் 6000 ரிங்கிட் ஆகும். ஆனால் 1000 ரிங்கிட் முன்பணமாக செலுத்த வேண்டும். பயிற்சி முடித்து பின்னர் இந்த பணம் திருப்பி தரப்படும். பிரதமர் துறை அமைச்சு ஆதரவோடு நடைபெறும் இந்த பயிற்சி இந்திய சமுதாயத்திற்கு பெரும் நன்மையை அளிக்கும். டாடா கன்சல்டன்ட் நிறுவனம் மற்றும் கிளானா பிசினஸ் சென்டர் AME பயிற்சி நிறுவனம் இந்த 2 வார கால பயிற்சியை நடத்துகிறது. வரும் நவம்பர் 17ஆம் தேதி இந்த பயிற்சி பட்டறையை அதிகாரப்பூர்வமாக தொடங்குகிறது என்று அவர் சொன்னார். உலகம் இன்று மின்னல் வேகத்தில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் இணையத்தில் வளர்ந்து வருகிறது. அந்த வகையில் இணைய பாதுகாப்பு துறையில் இந்தியர்கள் பின்தங்கி விடாமல் இருக்க இந்த பயிற்சி வழங்கப்படுகிறது என்று அவர் சொன்னார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கிளானா பிசினஸ் சென்டர் AME பயிற்சி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அன்புமணி கந்தசாமி, பிரதமர் துறையின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன், டாடா கன்சல்டன்ட் நிறுவனத்தின் பயிற்றுனர் சண்டீப் மற்றும் பிரதமர் துறையைச் சேர்ந்த பூபாலன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Has grown very big. அதுக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்புகளும் அங்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏறத்தாழ 27,000 பேர் இந்த சைபர் செக்யூரிட்டியில் வந்து தேவைகள், வேலை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அங்கே நிறையா இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15,000 to 18,000 people தான் நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம மாணவர்கள், நம்மளோட இனத்தை சேர்ந்தவங்க எவ்வளோ பேர் அதில் பங்கெடுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது நம்மளோட விழுக்காடுகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. நம்மளோட ஆளுங்கன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மலேசியன் இந்தியனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இது ஒரு பைலட் ப்ராஜெக்ட். இந்த பைலட் ப்ராஜெக்டில் ஏறத்தாழ ஒரு 30 பார்ட்டிசிபென்ட் எடுத்து அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங்கை கொடுத்து, especially fundamental trainings in cyber security கொடுக்கப்பட்டு அதில் வர அவுட்கம் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கூட ஒன்று வந்து ட்ரைனிங், இன்னொன்று வந்து பிளேஸ்மெண்ட்டும் நடக்கும். அவங்களுக்கு அந்த பிளேஸ்மெண்ட்டையும் கொடுத்து அதில் வர அவுட்கம்மை நம்ம மெஷர் பண்ணி இதை அடுத்த கட்டத்துக்கு இந்த 30 பேர்லேருந்து இதை எப்படி இன்னும் பெருசாக கொண்டு போகிறது, மற்ற மற்ற மினிஸ்ட்ரி கூட என்கேஜ் பண்ணின்றத ஒரு நோக்கத்தில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மலேசியன் டிஜிட்டல் மடானி எஜெண்டான்னு சொல்லிட்டு அடுத்த வருஷத்துக்கு இதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு ஸ்மால் கம்பெனிஸ், எஸ்எம்இஸில் வந்து எஸ்எம்இஸ் மைக்ரோ என்டர்பிரைஸை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு அங்கம் அங்கே இருக்குது. அதே நேரத்தில் ரெடி, அதாவது இந்த இண்டஸ்ட்ரிக்கு ரெடியான மடானி டேலண்ட், தேவையான ஆட்களை ரெடி பண்ணுறதுக்கான ஒரு கான்செப்ட் அங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் மலேசியாவை க்ரீன் அண்ட் டிஜிட்டல் ஹப்பாக மாற்றுறதுக்கான ஒரு எஜெண்டா இருக்குது. அதே நேரத்தில் we need to strengthen the digital and cyber security. எந்த அளவுக்கு டிஜிட்டல் வளருதோ, இது கிரைம் மாதிரி டிஜிட்டல் வளர வளர அந்த டிஜிட்டல் கிரைமும் வளரும். அதையும் கர்வ் பண்ணுறதுக்கு இவங்க தான் டிஜிட்டல் போலீஸ்ன்னு கூட சொல்லலாம். அப்போ என்ன நடக்குது அதெல்லாம் எடுத்து அது இன்ஃபர்மேஷனை எப்படி அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அந்த டேலண்ட்டை கொடுக்கறதுக்கான இது அடிப்படையில் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள். இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த 30 பேருன்றது இது இனிஷியல். இதோட அவுட்காமை வச்சு தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம இன்னும் எவ்வளோ பெருசாக செய்ய முடியும், இதோட டிமாண்ட் எப்படி இருக்குது, வரவேற்புலேருந்து அதோட அவுட்கம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம இதை கொண்டு போகலாம். முதல்ல அவங்க சொன்ன மாதிரி இந்த மாடியூல் அவங்க தான் கொடுக்குறாங்க, ட்ரைனிங் அவங்க கொடுக்குறாங்க. இது வந்து ஏறத்தாழ இப்போதைக்கு வந்து I was made understand we have about 25 student already pre registered அளவுக்கு வந்திருக்கு. நல்ல வரவேற்பு இருக்குன்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு 5 பீப்புள் தான் நம்மளுக்கு தேவைகள் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவைகள் அதிகமான மாணவர்கள் தேவைகள் இருந்தால் then we can take this and bring it to relevant maybe Ministry of Digital or even to the Prime Minister, how we can expand in the training வந்து for the Indian community. The idea is to create job opportunity. அதே நேரத்தில் இதோட இன்கம் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேசிக்காக வந்து ஒரு ஐடி படிச்சுட்டு போகிறவங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் இருக்கிறப்ப ஆடட் வேல்யூ, இந்த ஆடட் வேல்யூனால தி எம்ப்ளாயபிலிட்டி வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளும் டிஜிட்டல் மார்க்கெட்டில், டிஜிட்டலைசேஷன் மார்க்கெட்டில் வந்து நம்ம மாணவர்களும் அதுக்கு பங்கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை we are opening it very wide. So I believe that இந்த இனிஷியேட்டிவ் வந்து நம்ம மாணவர்கள், அதாவது இந்த 30 மாணவர்கள் கூட அதிகமாக பதிஞ்சாலும் நல்லது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அடுத்த கட்டத்துக்கு நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். நம்மளோட டார்கெட் 30 people, let's say நம்மளுக்கு 100 பேர் வந்துட்டாங்கன்னு சொன்னாக்கா we can work on the balance in the years to come or months to come. நம்ம அதை நோக்கி வேலை செய்யலாம். ஸோ அதுதான் நோக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிஜிட்டல் இண்டஸ்ட்ரியோட க்ரோத் லெவல் பார்த்தீங்கன்னா this is the world report that we have received. பார்த்தீங்கன்னா 8 billion by 2030. That is the market size that we are looking at. And அதோட growth level பார்த்தீங்கன்னா it is growing about 15%, 15 விழுக்காடு எவ்ரி இயர் க்ரோத்தும் அதில் இருக்குது. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த cyber security IT related.
நிருபர் முருகன் சிகிச்சை நிதிக்கு மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் 5250 வெள்ளி நிதியுதவி, டத்தோஸ்ரீ சரவணன் 3000 வெள்ளி நிதி.
மலேசிய தமிழ் பத்திரிகை துறையில் நீண்ட காலம் பணியாற்றிய நிருபர் முருகன் அவர்களின் மருத்துவ சிகிச்சை நிதிக்கு மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் 5250 வெள்ளி நிதியை திரட்டி தந்தது. அதே சமயம் மஇகா தேசிய துணைத் தலைவர் மற்றும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்கள் முருகன் சிகிச்சை நிதிக்கு 3000 வெள்ளி வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய தமிழ் ஊடகத்தில் நீண்ட காலம் பணியாற்றிய முருகன் அவர்கள் கடந்த நவம்பர் 7ஆம் தேதி நடந்த விபத்தில் வலது கையில் 2 எலும்புகள் முறிவு கண்டது. ஒரு எலும்பு முறிவுக்கு அறுவை சிகிச்சை நடந்துள்ள வேளையில் மற்றொரு எலும்பு முறிவு அறுவை சிகிச்சைக்கு மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நிதி திரட்டப்பட்டது. மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன் தலைமையில் நிதி திரட்டப்பட்டது. சங்கத்தின் சார்பில் பல நல்லுள்ளம் படைத்தவர்கள் நிதி வழங்கினர். ஆக மொத்தம் 5250 வெள்ளி திரட்டப்பட்டது. அந்த நிதி இன்று நேரடியாக முருகனிடம் வழங்கப்பட்டது. நிதியை பெற்றுக்கொண்ட முருகன் தனக்கு உற்ற நேரத்தில் ஆதரவளித்து உதவுகின்ற பத்திரிகையாளர் சங்கத்திற்கும் இந்த நிகழ்வில் மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன், துணைத் தலைவர் காளிதாஸ், உதவி தலைவர்கள் காளிதாஸ் இளங்கோ, ஜீவா, ரவி முனியாண்டி, செயலாளர் வெற்றி விக்டர், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் மூர்த்தி, காளிதாஸ் சுப்பிரமணியம், ராமன்குட்டி ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர்.
முருகன் பேசுகிறேன். சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்கள் மன்னன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அதுபோல் மலையாண்டி அண்ணன், ரவி, சின்னக்காளி, பெரிய காளி, ஜீவா, குணா மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றி. அதுபோல் எனக்கு ஆதரவு வழங்கிய, உதவிக்கரம் நீட்டிய அனைத்து பத்திரிகை ஊடகத்துறையினருக்கும் மற்ற நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு அம்சமாக இன்று டத்தோஸ்ரீ சரவணன் வந்து எனக்கு ஒரு கணிசமான தொகை கொடுத்து உதவினார். அவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இரவில் மழை தூறியதால் வழுக்கி விழுந்து கை முறிந்து விட்டது. 2 எலும்புகள் பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரு எலும்பு செய்து விட்டேன். ஒரு எலும்பு ஊரில் போய் செய்ய போகிறேன். அதை செய்தவுடன் உங்களுக்கு நான் அனுப்பிவிடுகிறேன். ஃபோட்டோ எல்லாம் தலைவருக்கு முறையாக அனுப்பிவிடுகிறேன். இன்னும் 2-3 தினங்களில் சென்னை செல்ல இருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.